அடுத்ததாக we round up.
நலன்புரி கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் எழுபது வயதை பூர்த்தி செய்த முதியோர்களுக்கான கொடுப்பனவை அந்த குடும்பத்தில் அஸ்வெசும பெறுபவரின் கணக்கிற்கு வைப்பிலிட நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முதியோர் கொடுப்பனவு பெறும் முதியோர்க்கான மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது இந்த மாதத்திலிருந்து குடும்பத்தின் அஸ்வெசும பெறுபவரின் கணக்கிற்கு வைப்பிலிட அந்த சபை தீர்மானித்துள்ளது. இன்று முதல் குறித்த முதியோர் கொடுப்பனவு வைப்பிலிடப்பட உள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவை பெறாத குடும்பத்தில் உள்ள எழுபது வயதை பூர்த்தி செய்த முதியோர்கள் அவர்களின் கொடுப்பனவை வழமை போல அஞ்சல் அலுவலகங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் கண்டெடுக்கப்பட்ட பொதியொன்று வெடித்ததில் இருவர் காயமடைந்து மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த மீனவர்கள் இருவரும் கடலில் மிதந்து வந்த பொதியொன்றை சோதனைக்குட்படுத்திய போதே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பணி நிமித்தம் இஸ்ரேலுக்கு பயணிக்கும் பணியாளர்களுக்கான விமான பயணச்சீட்டு கட்டணத்தை எழுபத்தைந்தாயிரம் ரூபாவாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறு இன்றி நடத்துவதற்காகவும் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதை தடுக்கும் வகையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிலையத்தை அடைவதற்கான உதவிகளை பெறுவதற்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக அறுநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சுந்தரலிங்கம் பிரதீப் அமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் செத்சிறிபாய எட்டாவது மாடியில் அமைந்துள்ள அமைச்சு கட்டிட தொகுதியில் இடம்பெற்றிருந்தது. இவ்கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வுகளுக்கு பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க, அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரதிலக ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.